Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை ஸ்தோத்திரங்கள். ஒரு மனிதன் தேவாலயத்துக்கு வரும் பொழுது பல விதங்களில் வருகிறான். ஒருவர் தன்னுடைய மனைவிக்காக வருகிறார், இன்னொருவர் தன்னுடைய கணவருக்காக வருகிறார், இன்னொருவர் தன்னுடைய மாமியாருக்காக வருகிறார். இப்படி வேறு ஒருவருக்காக வருகிறவர்களும் உண்டு, தேவைக்காக தேவாலயத்துக்கு வருகிறவர்களும் உண்டு. எல்லாருமே ஞானஸ்தானம் பெற்று தேவனுடைய ராஜ்யத்துல தன்னுடைய பெயரை குறித்து வைத்திருக்கிறார்களா, அபிஷேகம் பெற்றிருக்கிறார்களா என்பதை குறித்து நம்ம பார்த்தோமானால் அது கொஞ்சம்தான் என்று நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கு அபிஷேகத்தில் நிறைந்து ஞானஸ்தானம் பெற்று தேவ பிள்ளைகளாய் வாழுகிறவர்கள் கொஞ்சமாகத்தான் இருக்கிறார்கள். சரி, வேதம் என்ன சொல்லுகிறது என்று நம்ம பார்ப்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். இயேசு அவனுக்கு பிரதி உத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். இங்க கீழே வேற வசனங்களும் நீங்க பார்ப்பீர்கள்னால் அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிக்கவே முடியாது. இந்த வேதத்தை நீங்க அந்த அதிகாரத்தை வாசித்திருக்கிறனால இதை பார்க்க முடியும். மறுபடியும் பிறக்கிற அனுபவம் என்பது என்ன? ஞானஸ்தானம் என்பது என்ன? நாம் தேவ மனிதர்களால் ஊழியர்களால் ஜலத்தினால நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைக்கிறதுக்கு பெயர் தான் ஞானஸ்நானம். எத்தனை பேர் பாவங்களை அறிக்கையிட்டு பரிசுத்தமாய் ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டு தேவ சமூகத்துல வந்து தேவனை ஆராதிக்கிறார்கள்? கொஞ்சம் பேர் தான். இப்போ ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கு அவசியம். பரலோக ராஜ்யம் நம்ம போக வேண்டுவதற்கு காரணம் என்ன? இந்த ஞானஸ்தானமும் இந்த அபிஷேகமும் இருந்தாலும் நம்ம பரலோக ராஜ்யத்துக்குள்ளே போக முடியும் என்று வரும் பொழுது பூமியில வெறும் தேவாலயத்துல வந்து தேவனை ஆராதி விட்டு போவதில் என்ன பிரயோஜனம் இருக்கிறது? எனவே ஞானஸ்தானம் மிகவும் முக்கியம். இந்த வேதம் தெளிவாய் சொல்லுகிறது பாருங்க, ஜலத்தினாலும் ஆவினாலும் பிறவாவிட்டால் தேவ ராஜ்யத்துக்குள்ள போகவே முடியாது. ஜலத்தினால் பிறக்கிறது கர்த்தரால நமக்கு ஆஹ் தேவ மனிதர்கள் மூலமா கொடுக்கப்படுகிறது. ஞானஸ்தானம் என்ன, எதன எதற்காக கொடுக்கப்படுகிறது என்று பார்க்கும் பொழுது, ஞானஸ்தானம் நம்ம எடுத்த உடனேயே நம்மளுடைய பெயர் பரலோகத்துல ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படுகிறது. ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படும் போதுதான் நீங்க பரலோக ராஜ்யத்துக்கு தகுதி உள்ளவர், பரலோக வாசி என்று கூட சொல்லலாம். இது ஒரு விதமான ஞானஸ்தானம். இந்த ஞானஸ்தானத்திலேயே இன்னொரு விஷயத்தைங்களை நம்ம பார்ப்போம்.
ஞானஸ்தானம் என்று நம்ம எடுக்கும் பொழுது ஜீவ புஸ்தகத்துல நம்மளுடைய பெயர் எழுதப்படுகிறது. இன்னொரு இடத்துல இந்த மல்கியா மூன்றாம் அதிகாரத்திலே நீங்க எடுத்து பார்க்கும் பொழுது நம்மளுடைய ஒவ்வொரு காரியங்களையும் நம்ம பேசிக்கொள்ளுகிற ஒவ்வொரு காரியங்களையும் எப்படி வந்து கர்த்தர் ஞானஸ்தானம் எடுத்தோடனே ஜீவ புஸ்தகத்துல நம்மளுடைய பெயர் எழுதி வைக்கிறாரோ அதே போல ஜீவ புஸ்தகத்துல நம்மளுடைய பெயர் எழுதின உடனேயே நமக்கென்று ஒரு ஞாபக புஸ்தகம் திறக்கப்படுகிறது. இது இந்த மல்கியா மூன்றாம் அதிகாரத்துல பதினாறாவது வசனத்தை நீங்க வாசித்து பார்ப்பீர்களானா உங்களுக்கு தெளிவாய் தெரியும். அது எதற்காக? பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைக்கத்தக்கதான ஞானஸ்தானம் எடுக்கிறோம். அப்போ எந்த நிமிஷத்தில் நீ ஞானஸ்தானம் எடுத்தியோ அந்த நிமிஷத்திலிருந்து உன்னுடைய கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகுது. அந்த ஞாபக புஸ்தகத்துல அந்த நிமிஷத்திலிருந்து நீ என்ன செய்கிறா, நீ எதை பேசுகிறா, அது நல்லதோ அது கெட்டதோ, நீ எவ்வளோ பெரிய காரியங்களை செய்தாலும் குறித்து வைக்கப்படும் அந்த அந்த ஞாபக புஸ்தகத்துல. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் இன்றைக்கு இது, இன்றைக்கு இது, இன்றைக்கு இது என்று ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்கிற அத்தனை காரியங்களும் ஞாபக புஸ்தகத்துல குறித்து வைக்கக்கூடிய காரியமா இருக்கிறது. எனவே ஞானஸ்தானத்துல இப்படி நம்ம பார்க்கிறோம். ஜலத்தினாலும் ஆவினாலும் பிறக்கிற அனுபவம். பாருங்கள், இவர்களுக்காக நான் வந்தேன், அவர்களுக்காக நான் வந்தேன், வராவிட்டால் சண்டை வரும், வராவிட்டால் சமாதானம் போகும், என்ன செய்வது என்று அல்ல பிரியமானவர்களே, உங்களுடைய பிரயோஜனத்துக்காக நீங்கள் வாங்கள். நீங்க வந்து ஞானஸ்தானம் எடுத்தாதான் நீங்க கர்த்தருடைய பிள்ளை என்கிற அங்கீகாரமே உங்களுக்கு கிடைக்கிறது. நீங்கள் வந்து ஞானஸ்தானம் எடுத்தாதான் ஜீவ புஸ்தகத்தில் உங்கள் பெயரே எழுதப்படுகிறது. அப்போ இன்றைக்கு ஒருவேளை கர்த்தர் வருவானால் பரலோக ராஜ்யத்துல உங்களால போக முடியுமா? யோசித்து பாருங்கள். ஒவ்வொரு நாளும் சிந்தியுங்கள். ஞானஸ்தானம் என்பது ஒரு மனிதனுக்கு மிக மிக முக்கியமானது. உலகத்துக்கும் நமக்கும் அதுதான் ஒரு ஒரே ஒரு வித்தியாசம், வேறுபாடு. நம்ம கிறிஸ்துவின் உடையவர்கள். ஆகினால பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைக்கத்தக்கதாக வாழுவோம். ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த காலை வேளையில அப்பா நிறைய பேர் சபைகளுக்கு ஞானஸ்தானம் எடுக்காமல் அபிஷேகம் பெற்றுக்கொள்ளாமல் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதுல அநேகம் பேரோட நீங்க பேசுங்க. சீக்கிரத்துல நீர் வருவீரானால் அப்பா ஜீவ புஸ்தகத்தில் பெயர் இல்லாதவர்கள் எங்கே நிற்பார்கள் ஆண்டவரே? அவர்களோடு பேசும், கிரியை செய்யும். இயேசுவின் நாமத்துல பிதாவே, ஆமென்.